Hello friends, welcome to வீட்டு தோட்டம் vlogs. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்துக்குள்ளே இருக்கிற சீனி புளியங்காய் மரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் அறுவடை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். போன வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய காய் அறுவடை பண்ணி சாப்பிட்டோம். இந்த வருஷம் அதே மாதிரி பிஞ்சுகள் பூக்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு. நிறைய பூக்கள் வந்து இந்த டைம் நிறைய பூக்கள் வந்து பிடிச்சிருக்குது. இன்றைக்கி காய்கள் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா கீழே கொஞ்சம் நிறைய விழுந்திருக்கு. இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறத மட்டும் அறுவடை பண்ணிடலாம். அப்படியே கீழால் பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே செவ செவ செவன்னு எப்படி பழுத்திருக்குன்னு பாருங்கள். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மரத்துலேயே இந்த அளவுக்கு பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது இங்கே ஒன்று இருக்குது. அடுத்து இது பார்த்திங்கன்னா பிஞ்சாக இருக்குது. அடுத்தது இங்கே ஒன்று இருக்குது. இந்த மாதிரி மரத்துலேயே பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீசனில் மட்டும்தான் இந்த பழம் வந்து கிடைக்கும், சீனி புளியங்காய். அடுத்தது இங்கே பாருங்கள் எவ்வளோதான் பழுத்திருக்குன்னு அப்படியே ஃபுல்லாக. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எறும்பெல்லாம் இருக்குது, பார்த்து தான் பொறிக்கணும். இது கொஞ்சம் இனிப்பு புளிப்பு அந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு கலந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. அதுக்கு வந்து எறும்பு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். ஏற்கனவே தென்னை மரத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய எறும்புகள் இருக்குது. அதனால் அதில் இருக்கிற எறும்புகள் அப்படியே இந்த மரத்து மேலேயும் ஏறி கூடு நிறைய கட்டியிருக்கும். அதனால் பார்த்து தான் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணணும். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் பார்க்குறதுக்கே. அதே மாதிரி டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்னும் பிஞ்சே வச்சிருக்காதுன்னு நினச்சி வந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய வந்து பழுத்து கீழே விழுந்திருக்கு. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா இது கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கீழே மட்டும்தான் வந்து நம்மளுக்கு காய்கள் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இவ்வளோதான் பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் கிடச்சிருக்குது. இன்னும் பிஞ்சுகள் பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுகள் வந்து அப்படியே கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. பூக்கள் பாருங்கள் எப்படி வச்சுருக்குதுன்னு. இதோட பூக்கள் வந்து இப்படி தாங்க இருக்கும். செமையாக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கே, அவ்வளோ அழகாக இருக்குது. பிஞ்சுகள் பாருங்கள் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இன்னொரு மரம் இருக்குது, அங்கே போயிட்டு எவ்வளோ காய் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாவது மரத்துக்கு வந்துட்டோம். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இப்போதைக்கு காய்கள் இல்லை. பிஞ்சுகள் வந்து நிறைய பிடிச்சிருக்கு. அந்த மரத்தை விட இதில் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சுகள் வந்து இருக்குது. காய்கள் இப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது.
ஒன்று ரெண்டு பழுத்திருக்கு, அதை மட்டும் அறுவடை பண்ணிடலாம். போன வருஷமே பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை இந்த சீனி புளியங்காய் வந்து கொரியர் பண்ணுவீங்களா, we seed வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கொரியர் பண்ணுற அளவுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இருக்காது. கிராமங்கிறனால வந்து எல்லாருமே வந்து பொறிச்சிட்டு போவாங்க. அதனால கொரியர் பண்ணுற அளவுக்கெல்லாம் வந்து இருக்காது. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணவே முடியல, என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வந்துருந்துச்சு கமெண்ட்ஸ் எல்லாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் இன்றைக்கி இவ்வளோ தாங்க கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிஞ்சுகள் பூக்கள் வந்து இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அறுவடை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் அறுவடை நம்மளோட சீனி புளியங்காய். கிட்டத்தட்ட ஒரு இருபது காய் பக்கம் கிடச்சிருக்குது. அவ்வளோ சத்துக்கள் வந்து இதில் இருக்குதுங்க. வாய்ப்புண்ணு, வகுத்தில் இருக்கிற புண்ணுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல இது. இது சாப்பிட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்குமே வாய்ப்புண்ணெல்லாம் நிறையா இருக்கும். இது சாப்பிட்டதுக்கப்புறம் வர்றதே இல்லை. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு நாலஞ்சு நாளையில் பழுத்துரும். நிறைய பார்த்திங்கன்னா இந்த சீசன் டைம் இல்லைங்களா, இனி ரோட்டோரங்களில் எல்லாம் நிறையா போட்டு விற்பாங்க. கிடைச்சது அப்படின்னா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.